அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இந்த டிசம்பர் மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே அஷ்டமத்து சனி வக்ர நிவர்த்தியாகி பலம் பெறுகிறார். எனவே இதிலும் நிதானம் பொறுமையும் தேவை என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களுக்கு விரயங்கள் கூடுதலாக தாங்க இருக்கும். உடல் நலன்லையும் அக்கறை காட்டுவீங்க. எவ்வளவு தொகை வந்தாலும் அது சேமிப்பாக மாறாது. முயற்சிகள் தடைகள் ஏற்படும். சனி பயிற்சி வரை சற்று பொறுமையாக செயல்படுவது நல்லது. பணிபுரியும் இடத்தில் பதற்றம் வேண்டாம். மனப்பொறுப்பு சொல்லி யாருக்கேனும் தொகை வாங்கி கொடுத்தால் அதில் சிக்கல்கள் ஏற்படலாங்க. குறிப்பாக குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணத்துல அஷ்டமஸ்தானம் எனப்படும் கும்பராசியில் சனி ராகு ஆகிய இரண்டு கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டிருக்குதுங்க. இதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிகவும் அவசியம். சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல வெளியிடங்கள்ல தரைக்குறைவான உணவகங்களில் உண்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டுங்க. வெளியூர் பணம், அலுவலக ஆவணங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. ஏனெனில் களவு போக வாய்ப்புகள் உள்ளது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. ஜென்ம குரு வனத்திலே என்று கூறுவார்கள் பெரியோர்கள். அதாவது 14 ஆண்டுகள் வீண் வன வாழ்க்கையை ஏற்றபோது அவரது ஜாதகத்துப்படி அவருக்கு ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரித்தார். அப்போது அவர் பட்ட துன்பங்களை ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் விவரித்திருக்குது. ஆதலால் கோல்சாரத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது பரிகாரம் செய்து கொள்வது மிகவும் அவசியங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே வருமானத்திற்கு மீறிய செலவுகளும் நெருங்கி உறவினர்களிடையே பரஸ்பர வாக்குவாதங்களும் தேவையற்ற அலைச்சல்களினால் உடல் ஆரோக்கிய குறைவும் ஏற்படலாங்க. கூடுமான வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது அவசியங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல பெரியோர்கள் அறிவுறுத்தியுள்ள பரிகாரங்களை செய்து சிரமங்கள் அனைத்து பெருமளவில் குறைத்து கொள்ள வழிபிறக்கும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசி கடகராசினியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே சிறு சிறு உடல் கோளாறுகள் உங்களுடைய உடல் நலனை பாதிக்கப்படக்கூடும். சிறு உடல் உபாதையானாலும் உடனடியாக தகுந்த மருத்துவரை அணுகி மருந்து மாத்திரைகளை குறிப்பிட்ட காலத்தில் நேரத்தில் சாப்பிட வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. அதே போல் கடகராசினியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அதாவது குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே குரு பார்த்தாலும் சேர்ந்தாலும் கூடி நன்மை என்பதற்கிணங்க தீமைகள் அனைத்தும் விலக வழிவகுத்து கொடுக்க இருக்காரு. உங்கள் ராசியை பொறுத்தவரை 6, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. 6க்கு அதிபதியான அவர் வக்ரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் 9ஆம் இடம் எனப்படும் பாக்கியஸ்தானத்திற்கு குரு அதிபதி என்பதால் பூர்வீக சொத்து பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குங்க. குடும்ப பிரச்சனைகள் கவனமுடன் கையாள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இந்த தருணங்கள்ல விருச்சிக ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்து வந்த செவ்வாய் இந்த டிசம்பர் மாதத்தினுடைய ஆரம்பத்திலேயே தனுசு ராசிக்கு பயிற்சியாகிறார். உங்களுடைய ராசிக்கு 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது ஜீவனஸ்தானம் பலப்படுகிறது. எனவே தொழில் முன்னேற்றம் ஏற்படுங்க. எதிரிகள் விலகுவாங்க. ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. தொழிலில் அதிரடி மாற்றங்கள் செய்து மாற்றங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசியில் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரித்து வந்த போது இந்த டிசம்பர் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பஞ்சமஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கும் போது பிள்ளைகள் வழியில் விரயங்கள் ஏற்படுங்க. பூர்வீக சொத்துக்களை முறையாக பாக பிரிவினை செய்து கொண்டு வீடு கட்டும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீங்க. பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் வந்து சேர இருக்குதுங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் பலவும் வந்து சேரக்கூடிய நேரம் இது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. வருமானம் உச்சம் பெறும். தொழில் புதிய பங்குதாரர்கள் வந்திணையக்கூடிய ஒரு தருணமாக தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசனியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறார். அஷ்டமத்தில் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகிறார். இதுவரை பலம் இழந்திருந்த சனி பகவான் இப்போது பலம் பெறுகிறார் என்பதால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு செயல்படுவது நல்லது. பல காரியங்கள் அரைகுறையாகவே நிற்குங்க. பக்கத்தில் இருப்பவர்களுக்கு நன்மை செய்தாலும் அது திருப்தியளிக்கும் விதம் அமையாது என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே போதுமானதாக அமைகிறது. அதே போல் கடகராசனியர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் முழுவதுமே ரொக்கத்தாலும் சிக்கல்கள் வரலாம். இடம் பூமியாலும் எதிர்ப்புகள் வரலாங்க. அதே சமயம் பொருளாதாரத்தில் பற்றாக்குறை அதிகரிக்குங்க. தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துறையை தனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ள சனி பகவான் வக்ரகதியில் ராகுவுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிப்பது அலுவலகத்தில் நீங்கள் அன்றாட கடமைகள்ல பொறுப்புகளையும் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை எடுத்து காட்டுதுங்க. மேலதிகாரிகள் நியாயமற்ற போக்கு வெறுப்பை ஏற்படுத்தும். பல தருணங்கள்ல வேறு வேலைக்கு சென்று விடலாம் என்ற எண்ணம் கூட தலை தூக்குங்க. இது மாதிரியான நேரங்கள்ல கடகராசினியர்களான நீங்கள் உணர்ச்சி வசப்படும் போதுதான் நாம் தவறான முடிவுகளை எடுத்து விடுகிறோம். அதன் விளைவுகள் நம் எதிர்காலத்தை பல தருணங்கள்ல கடினமாக பாதித்து விடுகின்றன. ஆதலால் உணர்ச்சி வசப்படுவதையும் அவசர முடிவுகளையும் நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இல்லாவிடில் எதிர்காலத்தில் வருத்தப்பட வேண்டியிருக்கும் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் சந்தை நிலவரத்தை முன்கூட்டியே கேட்டறிந்து கொண்டு உங்களுடைய சரக்குகள் சந்தைக்கு அனுப்புவதை திட்டமிட்டு தீர்மானிப்பது மிகவும் அவசியங்க. சக கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு குறைவது உங்களுடைய பிரச்சனைகளை மேலும் அதிகரிக்குங்க. வங்கி போன்ற நிதி நிறுவனங்களும் அவ்வப்போது பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. முன்பணம் இல்லாமல் சரக்குகள் அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்து கொள்ள வேண்டும் என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். நிச்சயமாக நமக்கு தான் கிடைக்கும் என்றிருந்த வாய்ப்புகள் கை நழுவி போகுங்க. பணப்பிரச்சனையும் சற்று கடினமாகவே இருக்கும். அடிக்கடி பண பிரச்சனை கவலை அளிக்குங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே கட்சியில் ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. உயர்மட்ட தலைவர்கள் உங்களை சந்திப்பாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, பொறுப்புகள் ஆகியவை மீண்டும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பது கிரக நிலைகள் உறுதியளிக்குது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி முன்னேற்றம் எந்தவித தடங்களும் இன்றி நீடிக்குதுங்க. படித்தவை நினைவில் நிற்கும். தேர்வுகளில் மிகச் சரியான விடையளிக்க புதனின் நிலை உதவிகரமாக இருக்கும். ஆசிரியர்களுடைய ஆதரவும் வழிகாட்டுதல்களையும் பெற்று தருவாங்க. உயர்கல்விக்கு மனம் விளையும். நினைவாற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் என்பதால நீங்கள் கல்வி ரீதியான பல முன்னேற்றங்களை அல்லது முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. இத்தருணங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்று பார்க்கும்போது ஒரு முறை திருநள்ளாறு மற்றும் திருக்கொள்ளிக்காடு ஆகிய திருத்தலங்களை குடும்பத்தினருடன் சென்று தரிசித்து விட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.